ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விஸ்வாமித்திரரும் ராமலக்ஷ்மணர்களை அழைத்து கொண்டு சரயு நதியின் தென்கரை வழியாக அழைத்து செல்கிறார். போகும் வழியில் அவர்களுக்கு அஸ்திரங்களையும் பலை அதிபலை என்கிற மந்திரங்களையும் உபதேசிக்கிறார். ராமனுக்கு அஸ்திர மந்திரங்களை எல்லாம் உபதேசிக்கிறார். ராமா, இந்த மந்திரங்களை நன்றாக மனதில் வைத்துக்கொள். நீ விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் ராட்சசர்களால் உனக்கு எந்த கெடுதியும் வராது என்கிறார். ராமனும் மந்திரத்தை பெற்றுக்கொண்டு பராக்கிரமசாலியாக விளங்கினான். அன்றைய ராத்திரி சரயுவின் கரையில் வசித்தார்கள். மறுநாள் விடியற்காலையில் குழந்தைகளை துயிலெழுப்ப வந்த விஸ்வாமித்திரர் ராமனுக்கிருந்த அழகை பார்த்து வியந்து உருகி நின்றார். ஒரு நாள் முகத்தில் விழித்தவர்களை படாத பாடுபடுத்தும் அழகல்லவா, தாளாலும் நெஞ்சழியும் கண் சுழலும் அழகல்லவா. கண் விழித்தனரா நாளைய சுப்ரபாதத்தில்.
ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः समस्तजगतां மதுகைடபாரேः வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தேः ஸ்ரீஸ்வாமினி ஸ்ருதஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபிவந்திதே யதிராஜநாததயிதே தயாநிதே ஸ்ரீமான் சபூர்ண வடுராத ரதः பிரகிருஹ்ய ஸ்ரீபாதுகாம் யதிபதே பதயோः பிரயோக்தும் த்வாரிஸ்திதிம் ஹிதனுதே பிரணதார்த்திஹாரே.
ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம்.
संसेव्य सप्तशत संयमि सार्वभौमैः सत्तेशिकैः सकलशास्त्रवितां वरिष्ठैः ஏகாந்திபிः பரமபாகவதைः நிஷேவ்ய ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம். பகவத் ராமானுஜாச்சாரியரே, எழுநூறு எதிர்ஷ்டேஷ்டர்களாலும் எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்தவர்களில் தலை சிறந்தவர்களான சிம்ஹாசனாதிபதிகளான ஆச்சாரியர்களாலும் தலை சிறந்த ஏகாந்திகளாலும் சேவிக்கப்படுபவரே, பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபராத்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत् नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे चतुर्थ्याम् अस्यां सुभतिथौ भौमवासरयुक्तायाम् उत्तरप्रोष्ठापदा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ கும்பரவிசங்கிரமணாக்கிய விஷ்ணுபதி புண்ணியகாலே ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத் கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். கோயில் கந்தாடை நாயன் விளாஞ்சோலை பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை ஆச்சாரியர் பிள்ளை லோகாச்சாரியர். இவர் செய்தருளின கிரந்தம் சப்தகாதை. விளாஞ்சோலை பிள்ளை ஈழவர் குலத்தில் பிறந்தவர். இவர் திருவரங்கம் சென்று பிள்ளை லோகாச்சாரியரை ஆசிரியித்து நலம் திகழ் நாராயணதாசர் என்று தாசிய நாமம் சூட்டப் பெற்றார். திருவனந்தபுரத்தை ஒட்டிய ஆரனூர் என்னும் கிராமத்தில் அவதரித்தவர். இது கரைமனையாற்றின் கரையிலுள்ளது. ஈழவர் குலத்தினர் ஆதலால் இவர் அனந்த பத்மநாபனை சேவிக்க முடியவில்லை. ஆனால் தினமும் விழாமரங்கள் நிறைந்த தம்முடைய சோலையில் ஒரு தென்னை மரத்தின் மீது ஏறி அங்கிருந்த அனந்த பத்மநாபனின் விமான தரிசனம் செய்வாராம். இவருடைய குலப்பிறப்பு ஸ்ரீ வைஷ்ணவ நெறியை ஏற்கத் தடையாயில்லை. பிள்ளை லோகாச்சாரியர் காலக்ஷேப கோஷ்டியில் இவருக்கு ஓர் இடம் கிடைத்தது. பிள்ளை லோகாச்சாரியர் உபதேசித்த ஸ்ரீவசன பூஷணத்துக்கு அதிகாரி இவரே ஆவார். பிள்ளை லோகாச்சாரியர் இவருக்கு ஸ்ரீவசன பூஷணத்தை உபதேசித்தார். அதனை திருவாய்மொழி பிள்ளைக்கு பிற்காலத்தில் உபதேசிக்குமாறு பணித்திருந்தார். அவருடைய வருகையை நீண்ட காலமாக எதிர்பார்த்து வாசமே கமழும் சோலையான அனந்தபுரத்திலே காத்திருந்த வள்ளல் விளாஞ்சோலை பிள்ளை ஆவார். தனியன் துலாஹிர்புத்ன்ய சம்பூதம் ஸ்ரீலோகாரிய பதாஸ்ரிதம் சப்தகாதா பிரவக்தாரம் நாராயணம் அகம் பஜே. ஐப்பசி உத்திரட்டாதியில் அவதரித்தவரும் பிள்ளை லோகாச்சாரியரின் திருவடிகளை பற்றியவரும் சப்தகாதை அருளிச் செய்தவரும் நலந்திகழ் நாராயணதாசர் என்கிற விளாஞ்சோலை பிள்ளையை வழிபடுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெரும் குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம்.
காலக்ஷேபம் பொழுதுபோக்குதல். வடமொழியில் காலக்ஷேபம் என்கிற சொல்லிற்கு தமிழில் பொழுதுபோக்குவது என்று பொருள். பகவத் விஷய காலக்ஷேபம், ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம், ரகசிய கிரந்த காலக்ஷேபம் என்றெல்லாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். இந்த சொல்லிற்கான சிறப்பென்ன என்பதனை சற்று ஆராய்வோம். நல்லபடியாக பொழுது போக்குவதைத்தான் காலக்ஷேபம் என்று ஆச்சாரியர்கள் வகுத்துள்ளனர். முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம், முழுது நமக்கவை பொழுதுபோக்காக பெற்றோம் என்று ஸ்ரீ மணவாள மாமுனிகள் பணித்தபடியே பெரியோர்களுடைய ஸ்ரீ சுக்திகளைக் கொண்டு போதுபோக்குவது ஆயிர ஜென்மங்களிலும் செய்த நற்பயனே ஆகும். அன்றைய ராத்திரி சரயுவின் கரையில் வசித்தார்கள். மறுநாள் விடியற்காலையில் குழந்தைகளை துயிலெழுப்ப வந்த விஸ்வாமித்திரர் ராமனுக்கிருந்த அழகை பார்த்து வியந்து உருகி நின்றார். ஒரு நாள் முகத்தில் விழித்தவர்களை படாத பாடுபடுத்தும் அழகல்லவா, தாளாலும் நெஞ்சழியும் கண் சுழலும் அழகல்லவா. கண் விழித்தனரா நாளைய சுப்பிரபாதத்தில். ஆழ்வார்களுள் இரண்டு ஆழ்வார்கள் இந்த பொழுதுபோக்கினை பற்றி பேசியிருக்கிறார்கள். திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதியில் தரித்திருந்தேனாகவே தாராகணப்போர் விரித்துரைத்த வெண்ணாகத் துன்னை தெரித்தெழுதி வாசித்து கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது. நட்சத்திர கணங்களுடைய சஞ்சாரத்தை ஜோதி சாஸ்திரத்தின் மூலம் விஸ்தாரமாக வெளியிட்டவனும் எதிரிகளுக்கு வெம்மை மிக்கவனுமான திருவனந்தாழ்வானுக்கு அந்தராத்மாவாகிய உன்னை அனுசந்தித்தும் எழுதியும் எழுதினவற்றை படித்தும் பலரிடம் ஸ்ரவணம் பண்ணியும் நமஸ்காரம் பண்ணியும் ஆராதனம் செய்தும் பூஜித்தும் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறேன். இப்படி செய்ததினால் நான் சத்தை பெற்றிருந்தேன் என்கிறார். நம்மாழ்வார் பெரிய திருவந்தாதியின் முடிவில் கார்கலந்த மேனியான் கை கலந்த ஆழியான் பார்க்கலந்த வல்வயிற்றான் பாம்பனையான் சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவரிப்போது. பிள்ளை லோகாச்சாரியர் இவருக்கு ஸ்ரீவசன பூஷணத்தை உபதேசித்தார். அதனை திருவாய்மொழி பிள்ளைக்கு பிற்காலத்தில் உபதேசிக்குமாறு பணித்திருந்தார். அவருடைய வருகையை நீண்ட காலமாக எதிர்பார்த்து வாசமே கமழும் சோலையான அனந்தபுரத்திலே காத்திருந்த வள்ளல் விளாஞ்சோலை பிள்ளை ஆவார். கார்முகிலை ஒத்த திருமேனியை கொண்டிருப்பவனும் திருக்கையிலே பொருந்தின திருவாழியை பிடித்திருப்பவனும் பிரளய காலத்தில் பூமியினை உண்ணும்படி பெருந்தி இருக்கின்ற திருவயிற்றினை உடையவனும் திருவனந்தாழ்வானை படுக்கையாக உடையவனான எம்பெருமானின் மேலான குணங்களுடன் சேர்ந்தும் பொருந்தும் இருக்கிற திருநாமங்களை எடுத்துரைத்து நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாவங்களின் உண்டான மிகுந்த துயரங்களை போக்கிக் கொள்ளாமல் இக்காலத்தில் வேறு எதனைச் சொல்லி போக்கிக் கொள்வீர்கள்? ஆதலால் நாமும் எம்பெருமானுடைய குண அனுபவங்களைக் கொண்டே பொழுது போக்க வேண்டும் என்று அருளிச் செய்திருக்கிற அழகுதான் என்ன! இத்தகைய மனப்பான்மை ஒவ்வொருவருக்கும் உண்டாக வேணுமே. உண்டாகுமா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.